This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் வசிக்கும் இலங்கை தமிழர் ஒருவருக்கு தன் மனைவி மற்றும் பிள்ளைகளை கொடூரமாக தாக்கிய குற்றத்திற்காக 12 மாத கால சிறை தண்டனை விதிப்பு. வேலை நிமித்தமாக இந்தியா சென்றுள்ள பிரான்ஸ் நாட்டு இளம்பெண் ஒருவர் தனது சொந்த நாட்டை விட இந்தியா சிறந்து விளங்குவதாக கூறி வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் பதிவு இணையத்தில் வைரல். கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவின் செயல்பாடுகள் அப்பட்டமான மிரட்டல் விடுவது போன்று இருப்பதாக பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஜீன் நூயல் புரோட் பகிரங்கமாக குற்றச்சாட்டு. பாரிஸின் 93ஆம் மாவட்டமான டிரான்சி நகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மேர்கோசூர் இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தை கண்டித்து விவசாயிகள் முன்னெடுத்துள்ள தீவிர போராட்டம் முடிவு. கடந்த ஆண்டே பாரிஸ் நகரில் பிறந்த குழந்தைகளுக்கு அதிகம் சூட்டப்பட்ட பெயர்களின் பட்டியல் வெளியீடு. பிரான்சில் ஆயிரக்கணக்கான செல்வந்தர்கள் ஒரு யூரோ கூட வருமான வரி செலுத்துவதில்லை. முன்னாள் பொருளாதார அமைச்சர் எரிக் லொம்பார்ட்டின் வெளிப்படையான குற்றச்சாட்டு. பிரான்சில் போராட்டங்களின் போது பொது சொத்துக்களை சேதப்படுத்தி வன்முறையில் ஈடுபடுபவர்களுக்கு கடிவாளமிடும் வகையில் புதிய சட்ட முன்மொழிவு. இன்று அதிகாலை முதல் முடிவுக்கு வந்த பாரிஸ் தலைநகரை ஸ்தம்பிக்க வைத்திருந்த ஐரோப்பிய ஒப்பந்தத்திற்கு எதிரான விவசாயிகளின் போராட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் வசிக்கும் இலங்கை தமிழர் ஒருவருக்கு தன் மனைவி மற்றும் பிள்ளைகளை கொடூரமாக தாக்கிய குற்றத்திற்காக 12 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஜோசப் கே என்ற அந்த நபர் கடந்த ஆண்டு அதிக போதையில் தன் மனைவியை தாக்கி மூக்கை உடைத்ததாகவும் பிரான்ஸ் வந்ததிலிருந்தே குடும்பத்தினரை துன்புறுத்தி வந்ததாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த 5ஆம் தேதி நடைபெற்ற இவ்வழக்கு விசாரணையில் தந்தையின் வன்முறை குறித்து அவரது மகளே தாயாருக்கு மொழிபெயர்ப்பாளராக இருந்து சாட்சியம் அளித்தது காண்போரை உருக வைத்தது. தனது வதிவிட அனுமதி காலாவதியாகிவிட்டதால் எப்போது வேண்டுமானாலும் நாடு கடத்தப்படலாம் என்ற அச்சமும் அதனால் ஏற்பட்ட மன அழுத்தமுமே இந்த தாக்குதலுக்கு காரணம் என ஜோசப் தரப்பில் கூறப்பட்டது. ஆனால் அவர் குடும்பத்தினருடன் இருப்பது அவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டியதை அடுத்து நீதிமன்றம் அவருக்கு இந்த சிறை தண்டனையை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. வேலை நிமித்தமாக இந்தியா சென்றுள்ள பிரான்ஸ் நாட்டு இளம்பெண் ஒருவர் தனது சொந்த நாட்டை விட இந்தியா 5 விடயங்களில் சிறந்து விளங்குவதாக கூறி வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஃப்ரெல்டுவே என்ற கணக்கில் வீடியோ வெளியிட்டுள்ள அந்த பெண் முதலாவதாக இந்தியாவின் தெருவோர உணவுகளின் சுவையும் வகைகளும் பிரான்சை விட பிரமாதமாக இருப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார். இரண்டாவதாக இந்தியாவின் அழகான மற்றும் வண்ணமயமான நகைகள் மனதை கொள்ளையடிப்பதாகவும், மூன்றாவதாக பிரான்சில் மேற்கொள்ளும் நீண்ட தூர பயணங்களை ஒப்பிடும்போது இந்தியாவில் இரவு நேரங்களில் இயங்கும் ஏசி பேருந்துகள் மற்றும் ரயில்கள் மிகவும் வசதியாக இருப்பதாகவும் அவர் ஆச்சரியம் தெரிவித்துள்ளார். நான்காவதாக, இந்திய பெண்கள் தங்கள் கூந்தலை பராமரிக்கும் முறைகள் தன்னை வியக்க வைப்பதாக கூறியுள்ள அவர், இறுதியாக இந்தியாவின் விருந்தோம்பல் கலாச்சாரத்தை பெரிதும் பாராட்டியுள்ளார். இந்தியர்கள் வெளிநாட்டவர்களை அன்புடனும் திறந்த மனதுடனும் வரவேற்பது போலவும் உணவுகளை பரிசாக வழங்குவது போலவும் பிரெஞ்சு மக்களும் மற்றவர்களை வரவேற்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்ற தனது ஆசையையும் அவர் அந்த பதிவில் வெளிப்படுத்தியுள்ளார். கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவின் செயல்பாடுகள் அப்பட்டமான மிரட்டல் விடுவது போன்று இருப்பதாக பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஜீன் நோயல் புரோட் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கிரீன்லாந்தை விலை கொடுத்து வாங்கவோ அல்லது தேவைப்பட்டால் இராணுவ பலத்தை பயன்படுத்தி கைப்பற்றவோ தயங்கப் போவதில்லை என்று பேசியது ஐரோப்பிய நாடுகளுடனான ராஜதந்திர உறவில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் RTL ஊடகத்திற்கு பேட்டியளித்த பிரான்ஸ் அமைச்சர் கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என்று திட்டவட்டமாக தெரிவித்ததுடன் அமெரிக்கா தனது மிரட்டல் நடவடிக்கைகளையும் அதிகார போக்கையும் உடனடியாக கைவிட வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த நகர்வுகளுக்கு ராஜதந்திர ரீதியாக பதிலடி கொடுக்கும் வகையில் வரும் 6ஆம் திகதி கிரீன்லாந்தில் பிரான்ஸ் தனது புதிய தூதரகத்தை திறக்கவுள்ளது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஈரானில் கடந்த 3 வாரங்களாக தொடர்ந்து வரும் மக்கள் போராட்டம் மற்றும் அரசின் வன்முறை குறித்தும் அமைச்சர் தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்துள்ளார். தமிழர்கள் செறிந்து வாழும் பாரிஸின் 93ஆம் மாவட்டமான டிரான்சி நகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஸ்குவாண்டலா லிபரேஷன் பகுதிக்கு அருகே உள்ள பாதசாரிகள் கடவையில் வீதியை கடக்க முயன்ற அந்த பெண் மீது RATP பேருந்து ஒன்று பலமாக மோதியுள்ளது. இதில் பேருந்துக்கு அடியில் சிக்கி படுகாயமடைந்த அவர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். பாதசாரிகளுக்கான சிக்னல் விளக்கு சிவப்பு நிறத்தில் ஒளிர்ந்து கொண்டிருந்த போது அவர் வீதியை கடக்க முற்பட்டதே இந்த விபத்திற்கு காரணம் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மெர்கோசூர் இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தை கண்டித்து விவசாயிகள் முன்னெடுத்துள்ள தீவிர போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் பிரதமர் செபஸ்டியன் லெகோர்னு அவசர சட்டம் ஒன்றை இயற்ற உறுதியளித்துள்ளார். நேற்று பாரிஸ் புறநகர் பகுதிகளை முற்றுகையிட்ட விவசாயிகள் பாராளுமன்றத்தின் முன்பு டன்கள் கணக்கில் உருளைக்கிழங்குகளை கொட்டி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்த நிலையில் விவசாயத்துறை அமைச்சர் அன்னி ஜெனவட்டுடன் ஆலோசனை நடத்திய பிரதமர் விவசாயிகளின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற பாராளுமன்றத்தில் அவசர சட்டம் ஒன்று உருவாக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். மேலும் வரும் கோடை காலத்திற்குள் விவசாயிகளின் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் பாரிஸ் நகரில் தோராயமாக 20,000 குழந்தைகள் பிறந்துள்ள நிலையில் அவர்களுக்கு சூட்டப்பட்ட பெயர்களின் பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ஆண் குழந்தைகளை பொறுத்தவரை பிரெஞ்சு பாரம்பரிய பெயரான கேப்ரியல் அதிகபட்சமாக குழந்தைகளுக்கு சூட்டப்பட்டு முதலிடத்தை பிடித்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக ரபேல், லூயிஸ், ஆடம் மற்றும் நோவா ஆகிய பெயர்கள் முன்னிலையில் உள்ளன.
அதேவேளை பெண் குழந்தைகளை பொறுத்தவரை அல்மா என்ற பெயர் குழந்தைகளுக்கு சூட்டப்பட்டு முதலிடத்தில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து லூயிஸ், ஒலிவியா, சோபியா மற்றும் ஐரிஸ் போன்ற பெயர்கள் பெற்றோர்களால் அதிகம் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இந்த பட்டியலை பார்க்கும்போது முந்தைய ஆண்டுகளைப் போலவே பாரிஸில் வசிக்கும் இளம் தம்பதிகள் தொடர்ந்து தங்களின் பாரம்பரியமான பெயர்களையே தங்கள் குழந்தைகளுக்கு சூட்ட விரும்புவது தெரியவந்துள்ளது. பிரான்சில் ஆயிரக்கணக்கான செல்வந்தர்கள் ஒரு யூரோ கூட வருமான வரி செலுத்துவதில்லை என்ற முன்னாள் பொருளாதார அமைச்சர் எரிக் லொம்பார்ட்டின் வெளிப்படையான குற்றச்சாட்டு அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை துவக்கி வைத்துள்ளது. அவர் பதவியை விட்டு விலகிய பின்னர் அளித்துள்ள இந்த பேட்டியில் பல செல்வந்தர்களின் வருமான வரி கணக்கீட்டு ஆதாரம் பூஜ்ஜியமாகவே இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இவர்கள் சம்பளமாக பெற வேண்டிய வருமானத்தை ஹோல்டிங் நிறுவனங்கள் வழியாக பெற்று சமூக கட்டணங்கள் மற்றும் வரிகளை சாமர்த்தியமாக தவிர்ப்பதாக அவர் விளக்கியுள்ளார். இது சட்ட ரீதியாக சரியான நடைமுறையாக இருந்தாலும் இது சமூக நீதிக்கு எதிரானது என்று அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த விவகாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் தேசிய சட்டமன்ற நிதி ஆணைய தலைவர் எரி கோக்ரல் இது தொடர்பான ஆவணங்களை வெளியிடுமாறு நிதி அமைச்சகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் வரித்துறை வரி ரகசியத்தன்மை காரணம் காட்டி மறுப்பு தெரிவித்துள்ளதும் வர்சி அமைச்சகம் இதுவரை இதற்கு பதிலளிக்காமல் ரகசியம் காப்பதும் சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. பிரான்சில் போராட்டங்களின் போது பொது சொத்துக்களை சேதப்படுத்தி வன்முறையில் ஈடுபடுபவர்களுக்கு கடிவாளமிடும் வகையில் புதிய சட்ட முன்மொழிவு ஒன்று கொண்டுவரப்பட்டுள்ளது. சமீபத்தில் பரிசில் PSG அணியின் வெற்றி கொண்டாட்டத்தின் போது நடந்த கலவரங்களை தொடர்ந்து குடியரசுக் கட்சி இந்த அதிரடி நடவடிக்கையை முன்வைத்துள்ளது. கலவரக்காரன் அதற்கான விலையை கொடுக்க வேண்டும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் வன்முறையில் ஈடுபட்டு குற்றவாளிகளாக அறிவிக்கப்படுபவர்களுக்கு வழங்கப்படும் RSA, APL மற்றும் குடும்ப உதவித்தொகைகள் மட்டுமின்றி கல்வி உதவித்தொகை மற்றும் மாப்ரைம் ரேனாவ் போன்ற அனைத்து அரசு சார்ந்த நிதியுதவிகளையும் தற்காலிகமாக நிறுத்த இச்சட்டம் வழிவகுக்கிறது. இருப்பினும் இது நிரந்தரமானதல்ல. அரசியலமைப்பு விதிகளுக்கு உட்பட்டு அதிகபட்சமாக ஒரு ஆண்டு வரை மட்டுமே இந்த தடை அமலில் இருக்கும். வன்முறையில் ஈடுபடுவோருக்கு உரிமைகளுடன் கடமைகளும் உண்டு என்பதை உணர்த்துவதே இதன் முக்கிய நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பரிஸ் தலைநகரை ஸ்தம்பிக்க வைத்திருந்த விவசாயிகள் போராட்டம் இன்று அதிகாலை முதல் முடிவுக்கு வந்துள்ளது. FNCA மற்றும் ஜா அமைப்பைச் சேர்ந்த விவசாயிகள் விவசாயத்துறை அமைச்சருடனான பேச்சுவார்த்தை மற்றும் பிரதமர் செபஸ்டியன் லெகோர்னுவின் உறுதியை தொடர்ந்து தங்கள் டிராக்டர்களுடன் பரிசை விட்டு வெளியேறத் தொடங்கியுள்ளனர். விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் பாராளுமன்றத்தில் அவசர விவசாய நலச்சட்டம் ஒன்றை விரைவில் இயற்றுவதாக பிரதமர் உறுதியளித்துள்ளார். அது மட்டுமின்றி விவசாயத்துறையை மேம்படுத்தவும் விவசாயிகளின் சுமைகளை குறைக்கவும் உடனடியாக 300 மில்லியன் யூரோக்கள் மதிப்பிலான புதிய திட்டம் ஒன்றையும் அவர் முன்மொழிந்துள்ளார். அரசின் இந்த தீர்வுகளை ஏற்றுக்கொண்ட விவசாயிகள் அமைதியான முறையில் தங்கள் போராட்டத்தை கைவிட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.